ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சிறப்புரை ஹாஜி ஹெச் முகமது இப்ராஹிம்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நமது இந்திய திருநாட்டின் 77ஆம் ஆண்டு குடியரசு தின விழா நிகழ்ச்சிக்கு நமது நாட்டின் தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்த ஹாஜி மீரா சாஹிப் காக்கா அவர்களுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு 1935ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நிர்வாகம் செய்யப்பட்டது. 1942, 46 காலகட்டங்களில் நம் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை சுதந்திர போராட்ட வீரர்களிடையே மலர்ந்தது. இந்திய அரசியல் நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்டது. அதன் தலைவராக நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்களும் 385 உறுப்பினர்களும் அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினராக இருந்தார்கள். தமிழ்நாட்டைச் சார்ந்த காமராஜர், கக்கன், காயிதே மில்லத் போன்றவர்களும் இந்திய அரசியல் சபையின் உறுப்பினராக இருந்தார்கள். நமது பாராளுமன்ற மைய மண்டபத்திலே நம் நாட்டின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் நமக்கு ஆட்சி நிர்வாகத்தை வலிமைப்படுத்த நமக்கென்று ஒரு அரசியல் சட்டம் வேண்டும். அந்த அரசியல் சட்டம் நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் சமூகம், பொருளாதாரம், அரசியல், கல்வி, வேலை வாய்ப்புகளில் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று உயரிய நோக்கத்தில் டிசம்பர் திங்கள் 9ஆம் நாள் 1946ஆம் ஆண்டு சட்ட மேமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் 7 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதன் கீழ் 15 துணை குழுக்களும் உருவாக்கப்பட்டது. அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் வரைவு குழு 60 நாடுகளில் பின்பற்றப்படக்கூடிய அரசியல் அமைப்பை கூறுகளை ஆய்வு செய்து எந்த நாடு பின்பற்றப்படுகின்ற அரசியல் அமைப்பு நம் நாட்டின் ஜனநாயகத்திற்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் கனடா அரசு பின்பற்றுகின்ற பெடரலிசம் கூட்டாட்சி முறையிலும், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா பின்பற்றுகின்ற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படையிலும், United State of Soviet Russia பின்பற்றுகின்ற அடிப்படை கடமைகள் அடிப்படையிலும், சவுத் ஆப்பிரிக்கா பின்பற்றுகின்ற அரசியல் திருத்த முறை அடிப்படையிலும், அயர்லாந்து பின்பற்றுகின்ற ஸ்டேட் ரெப்ரசன்டேஷன் மாநில பிரதிநிதித்துவம் அடிப்படையிலும் பல கூறுகளை அலசி ஆராய்ந்து இந்திய அரசியல் அமைப்பை தொகுத்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நவம்பர் திங்கள் 26ஆம் நாள் 1949ஆம் ஆண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அன்றைய தினமே நம் நாடு குடியரசாக பிரகடனப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் 1920ஆம் ஆண்டு லாகூரிலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் நமது நாடு முழு சுதந்திரம் அடையும் வரை நம் பூரண சுதந்திர தினமாக ஜனவரி 26ஆம் நாளை கொண்டாட வேண்டும் என்று ஒரு முழக்கத்தை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் 1930 ஆண்டு முதல் நம் நாடு சுதந்திரம் அடைவரை அந்த நாளை பூரண சுதந்திர தானாக கொண்டாடினார்கள். அதனால் 61 நாட்கள் காத்திருந்து நம் நாடு 1950ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 26ஆம் நாள் அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. People of the India having solemnly resolved to constitute India into sovereign, socialist, democratic and service to all its citizens, justice, liberty, equality, fraternity. Justice, சமூகம், நீதி, பொருளாதாரம் அனைத்திலும் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். லிபர்டி, அவர்களுடைய எண்ணங்களை பக்திகளை வெளிப்படுத்துவதற்கு உரிமை. ஈக்குவாலிட்டி, வேலை வாய்ப்பு, கல்விகளில் சமநிலை, பணிவாய்ப்பு. ஃப்ரெட்டர்னிட்டி, எந்த அரசியல் அமைப்புக்கும் இல்லாத உடன் பிறப்புரிமை. தனிநபர் கண்ணியம், ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை நிலைப்பாட்டுவதற்கு உரிமையை வழங்கி தந்தது. இந்திய அரசியல் அமைப்பின் முகப்புரையை திருத்தம் செய்ய வேண்டும் என்று சில நபர்கள் உச்ச நீதிமன்றத்தை அணுகினார்கள். ஆனால் உச்ச நீதிமன்ற 13 நீதிபதிகளை கொண்ட அரசியல் அமைவு அரசியல் அமைப்பின் முகப்புரையில் ஒரு சிறு திருத்தம் கூட செய்ய முடியாது என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கினார்கள். அவ்வளவு புனிதமானது, மிக நீளமான கொண்ட நமது அரசியல் அமைப்பு.
For the people, by the people, of the people. மக்களுக்காக, மக்களால், மக்களுடைய அரசுதான் இந்த மக்களாட்சி தத்துவத்தின் மிகப்பெரிய மகத்துவம். நம் நாடு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. சட்டமன்றம், பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றுகின்ற அமைப்பு, அதை நிறைவேற்றுகின்ற கவர்னன்ஸ் பாடி, ஜுடிஷியல், மக்களுடைய குறைகளை அரசுக்கு கொண்டு செல்கின்ற, அரசின் திட்டங்களை கொண்டு செல்கிற பத்திரிகை, இது போன்ற நான்கு தூண்களை கொண்ட ஒரு பெரிய ஜனநாயக அமைப்பு. இந்த ஜனநாயக அமைப்பில் நாம் நமது இந்த புனிதமான அரசியல் அமைப்பு சட்டத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். இந்த அரசியல் அமைப்பு விழிப்புணர்வை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். நமது நாடை, நமது நாட்டில் உள்ள அரசியல் அமைப்பை அனைவரும் பின்பற்றி நம் நாட்டை ஒரு வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்று இந்த நன்னாளில் குடியரசு தின வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்ததாக தேசிய கீதம் எல்லோரும் பாட வேண்டும். குறிப்பாக மாணவ மாணவியர். சொல்லுங்க.
இந்த குடியரசு தினத்திற்கு வருகை தந்து எங்களது அழைப்பை ஏற்று கொடியை ஏற்றி தந்த மீராசா அவர்களுக்கும், முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், வந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த கவர்மெண்ட், டெல்லி கவர்மெண்ட்டும் பட்டாயம் வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய தியாகத்தை மறைத்து விட்டார்கள். இந்த கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் செவத்தில் கூட தியாகி இப்ராஹிம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அதையும் மறைத்து விட்டார்கள். இப்பொழுது கூட நமது தலைவர், பைத்துல்மால் தலைவர்களிடம் பேப்பர் கையில கொடுக்கிறேன்.
ஜனகணமனகதி பாட விட்டு விட்டாரு. ஏன்னா அதை மறந்துட்டல, கையில ஒரு பேப்பரை கொடுத்துருக்க போகும்போது அந்த என்ன எதுக்கு கொடுத்துருக்காங்கிறத வாசிக்கல. அது அடுத்த கட்டம் நமது ஹமீது ஆஜியார், அதாவது நமது அன்சாரியுடைய மாமனார் அவர்களும் நமது நாட்டினுடைய நமது இந்த ஊரினுடைய தியாகி. அவர்களையெல்லாம் நீங்கள் குடியரசு தின விழா கொண்டாடும் பொழுது நம்ம பெரிய பெரிய இப்ராஹிம் அவர்கள் பெயர் சூட்டினார்கள். நம்ம நாட்டிலே, நமது ஊரிலே, நமது தெருவிலே இருக்கக்கூடியவர்களையும் அவர்கள் சிறப்புடன் வருடா வருடம் சொல்லியிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆகவே இதை உணர்ந்து செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
யூடியூபர் ரஜப் மொய்தீன் அவர்களுக்கு இந்த இடத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கிரியேட்டிவ் யூடியூபர் மன்சூர் அவர்களுக்கு இந்த இடத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.